ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கிரேவிங்க. ரொம்ப சட்டுன்னு நம்ம செஞ்சுக்கலாம். இதில் சேர்த்துருக்கிற இன்க்ரீடியன்ஸு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான இன்க்ரீடியன்ஸுங்க. ஆமாங்க, ஃப்ளாக்ஸ் சீட்ஸ். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது இல்லைங்களா? இது டெய்லி நாம் சாப்பிட்டா எவ்வளோ நல்லது இல்லையா? அதை வந்து நான் இதில் சேர்த்துருக்கேன். அது மாதிரி இதில் வந்து பீர்க்கங்காய் சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம இதை செய்யலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே போல் இதை வந்து ஆப்பம், தோசை மட்டும் இல்லைங்க, அந்த அரிசி மாவு சப்பாத்தி, சோள சப்பாத்தி, அது மாதிரி டிஷ்ஷஸ்க்கும் நல்லாயிருக்கும். இது 2 in 1 gravy, அதாவது ரைஸுக்கும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்ப்பீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கிரேவி வெரைட்டிங்க. இது 2 in 1 variety. இப்போ இதுக்கு வந்து நான் வேர்க்கடலை வேக வச்சு வச்சுருக்கேன். அதே போல் இது வந்து பீர்க்கங்காய் தோல் எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான். இந்த வேர்க்கடலை மட்டும் நம்ம வேக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப சட்டுன்னு நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வானொலி, வெறும் வானொலி அடுப்பில் இருக்குது. இப்போ இதில் வந்து ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் ஒரே ஒரு ஸ்பூன் போட்டு பாருங்கள், சின்ன ஸ்பூன் தான். இப்போ பெரிய ஸ்பூனாக எடுத்தோம்னா அரை ஸ்பூன் அளவுக்கு இதை நாம் பொரியிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். பட் பட்டுன்னு வெடிக்கும். வானொலி சூடாகி அது அப்படியே பொரியும், எல்லாட்டும் பொரியும். அப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ பாருங்க, வெடிக்குது. இப்போ நம்ம இதை வந்து மிக்சிக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு பக்கம் வச்சுட்டு நம்ம இப்போ எண்ணெய் விட்டு இதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ எண்ணெய் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதுங்க, அதுக்கு மேலே தேவையில்லை. ஒரு ஸ்பூன் இருந்தால் கூட போதும் நமக்கு. இப்போ இதை எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம சாப் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம், இப்போ இது வந்து ஒரு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ வதங்குறதுக்குள்ள நம்ம இந்த அரைக்கிறதுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ஒரு நிமிஷம் வதங்கிடப்போ நம்ம பீர்க்கங்காய் இதில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ வந்து இதில் ஒமேகா 3 இருக்கு. இந்த ஆளி விதை ஃப்ளாக்ஸ் சீட்ஸில் வந்து ஒமேகா 3 இருக்கு. நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. இது வந்து சின்ன பொண்ணுங்களுக்கு, அதுவும் அந்த 10-13 வயசு இருக்கிற குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக நாம டெய்லி கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. டெய்லி ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாப்பிட்ணும். அதாவது அந்த ஒரு ஸ்பூனுக்கு மேலே நம்ம போகக்கூடாது. அந்த அளவுக்கு இதை டெய்லி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து நம்ம டெய்லி சாப்பிட்ணும். ஏதாவது சாப்பிட முடியல அப்படின்னா கூட வறுத்து தூள் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம தோசையில தூவி சாப்பிடலாம், ரசத்துல போடலாம், குழம்புல போடலாம், பொரியல்ல தூவி விடலாம், அது மாதிரி செய்யலாம். ஆனால் நம்ம வறுத்து தூள் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு 4 to 5 days மட்டும்தான் நம்ம வச்சுக்கணும். அது அது வந்து அதுக்கப்புறம் அது டேட் எக்ஸ்பைரி ஆகிடும், அதில் இருக்கிற பவர் எல்லாம் போயிடும். அதனால நம்ம அந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸை அது போல் புழங்கணும். இப்போ வந்து நமக்கு ஒமேகா 3 கண்டிப்பாக வேணும். அது மாதிரி இருக்கும்போது இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஹெல்த்துக்கு. அதுவும் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு, வீக்காக இருக்கிறவங்களுக்கு இந்த ஆலி விதை ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் வந்து ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது அப்படின்னு எல்லாருமே இப்போ சயின்டிஸ்ட் எல்லாம் சொல்கிறாங்க. இப்போ வந்து என்னோட வீடியோஸ்லேயே இந்த ஆலி விதையின் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன், ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் பெனிஃபிட்ஸ்னு. நீங்கள் என்னோட பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிப்ஸ் அண்ட் டிக்ஸர் அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் வந்து இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் சொல்லி ஷேர் பண்ணியிருப்பேன். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது விஷயம் தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் வதங்கட்டும், அதுக்குள்ளே நம்ம இதுக்கு என்ன வேணுங்கிறத அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அந்த ஆலி விதை மிக்சியில் எடுத்திருக்கேன் இல்லையா, அதோட ஒரே ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் தனியா போட்டுக்கிட்டு மிளகு, இந்த கிரேவிக்கு எவ்வளோ வேணுமோ காரம் மொத்தமே இது மட்டும்தாங்க. வரமிளகாயோ வரமிளகாத்தூளோ நம்ம போட போகிறதில்ல. அதனால நமக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அது போட்டுக்கலாம். நமக்கு பத்தலைன்னா அப்புறம் பெப்பர் பவுடர் வேணால் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை ஃபஸ்ட்டு ரன் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், இது மாதிரி நம்ம கோர்ஸாக தான் அரைச்சிக்கணும். அரைச்சிக்கிட்டு இந்த கொத்தமல்லி காம்பு அதை வந்து நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். அதோட கட் பண்ண ஒரு வெங்காயம், இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம். அதோட வேக வச்ச வேர்க்கடலை, இது அந்த குழம்பு திக்னஸ்க்கு மட்டும்தாங்க. இது வந்து ஒரு பிடி. இப்போ நாம வந்து இதுக்கோசம் நம்ம செய்யணுமா அப்படின்னு நினைக்காதீங்க, அன்னைக்கு சுண்டல் தாளிச்சுக்கலாம். ஆனால் இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. இப்போ வந்து நம்ம இன்னும் இதில் இந்த கிரேவி பற்றி நிறைய இருக்குது, நான் அப்படியே இப்போ உங்களுக்கு செய்ய செய்ய சொல்கிறேன். இப்போ நம்ம இதை தண்ணி விடாமல் விழுத கெட்டியாக அரைச்சிக்கணும், நொய் நொய்யாக இருக்கணும். இப்போ பாருங்க, வெங்காயம் வதங்கிடுச்சு. வெங்காயம் வதங்கினப்போ இந்த பீர்க்கங்காய் போட்டு நம்ம இது கொஞ்சம் உப்பு மட்டும் தெளித்து மூடி வைக்கலாம். இது மூடி வைக்கும்போது உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக குக் ஆகிடும். கொஞ்சமாக உப்பு, கிரேவிக்கு மொத்தம் உப்பு நான் போடலை, கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். இப்போ இதை கலந்து விட்டு நம்ம மூடி வச்சோம் அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே இது சூப்பராக வெந்து போயிடும். இதை நம்ம குக்கரில் செஞ்சோம்னா டேஸ்ட் சரியாக வராதுங்க. இது மாதிரி செஞ்சாதான் அதோடைய ஸ்பெஷாலிட்டி. இப்போ இதை நம்ம மூடி வைக்கலாம். இப்போ நான் வந்து மூடி வச்சு 5 நிமிஷம் இருக்கும், 2 தரம் கலந்து விட்டுருக்கேன். இப்போ பாருங்க, இது நல்லா வெந்து தண்ணி விட்டுடுச்சு. இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்சிருக்கிற விழுது இருக்கு இல்லையா, இதை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்கணும். அந்த கொத்தமல்லி காம்பெல்லாம் 1-2 இருக்கும், ஆனாலும் அது அப்படிதான் சாப்பிடணுங்க. ரொம்ப டேஸ்டாக இருக்கும் இது மாதிரி சாப்பிடும்போது. இது வந்து இந்த நார்த் இந்தியன் பீப்புள் வந்து சோள மாவு சப்பாத்தி, அரிசி மாவு சப்பாத்தி எல்லாத்துக்கும் தொட்டுக்கிறாங்க. சாதத்துக்கும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இது வந்து எப்படி அப்படின்னா, இது ஒரு நிமிஷம் அப்படியே நம்ம இதில் வதக்கலாம். அந்த வெங்காயம், பச்சை வெங்காயம் எல்லாம் இருக்கு இல்லையா, இதை வந்து கொஞ்சம் அப்படியே நம்ம வதக்கி விடலாம் ஒரு 2 நிமிஷம். இப்போ இது வதங்கும் போது அதில் இருக்கிற மற்ற பொருட்களும் இதோட சேர்ந்து நல்லா இதாகும். இப்போ இதுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மஞ்சத்தூள். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டுங்க. இந்த கிரேவி வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் ஆனது ஒரு 15 வயசு பொண்ணு எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஆமாங்க, வீட்டில் வந்து அந்த ஃபால் சீலிங் ரிப்பேருக்கோசம் ஆளுங்க வந்திருந்தாங்க. அதில் வந்து ஒரு அண்ணனும் தங்கச்சியும் வந்திருந்தாங்க. அவங்க அப்பா அம்மா நார்த்துக்கு வந்து ஏதோ ஒரு அவசர வேலையாக போயிருக்கிறதாவும் அவங்க 2 பேரும் இங்கே இருந்து வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொன்னாங்க. அவங்க வந்து அந்த பொண்ணு வந்து இந்த கிரேவி செஞ்சாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருந்தது அந்த குழந்தை செய்யும் போது. ஆஹா, சின்ன வயசுல இவ்வளோ பொறுப்பா அழகா செய்யறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரேவி அவ செய்யறத பாத்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் டேஸ்ட் பண்ணி பாருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தா ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை உங்களுக்கு இப்ப செஞ்சு காமிக்கிறேன். இதுல வந்து என்ன ஒரு விஷயம் நான் வந்து எக்ஸ்ட்ராவா சேர்த்திருக்கிறது என்ன அப்படின்னா, பீர்க்கங்காவும் ஃபிளாக்ஸ் சீட்ஸும் எக்ஸ்ட்ராவா நான் சேர்த்திருக்கேன். ஃபிளாக்ஸ் சீட்ஸ் வந்து நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அவங்க அந்த குழந்தைங்களுக்கு வந்து அவங்களுக்கு தெரியுமா தெரியாதுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அந்த ஃபிளாக்ஸ் சீட்ஸ் வந்து ரொம்ப ஹெல்த்து, நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்கோசமா அதை ஃபிளாக்ஸ் சீட்ஸ் சேர்த்துருக்கேன் நான். அதே போல் இந்த பீர்க்கங்காய் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. சுகர் இருக்கிறவங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்க, உடம்ப குறைக்கணுங்கிறவங்க எல்லாருமே இந்த பீர்க்கங்காய், புடலங்காய், சொரக்காய், வெள்ளை பூசணிக்காய், பெங்களூர் கத்திரிக்காய், அந்த சவு சவுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி வெஜிடபிள்ஸ், அவரைக்காய், இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் நிறைய திருப்பி திருப்பி நம்ம செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய நிறைய நமக்கு வெயிட் கம்மி பண்ணலாங்க. நல்ல ஒரு டயட்டிங் நம்ம ஃபுட்டு சாப்பிட்டா மாதிரியும் இருக்கும், நமக்கு உடம்பு போடாமையும் இருக்கும். அது மாதிரி இந்த பீர்க்கங்கால அவ்வளோ ஒரு நல்ல விஷயம். அதுக்கோசம் நான் இதை நல்லா ரெண்டும் சேர்த்துருக்கேன். அந்த பொண்ணு வந்து அன்னைக்கு ஆரியங்களி தான் செஞ்சா. அந்த ஆரியங்களிக்கு அந்த கிரேவி போட்டுக்கிட்டு சாப்பிட்டாங்க அவங்க அண்ணனும் தங்கச்சியும். அதை பார்க்கும்போது அந்த பொண்ணு செஞ்சது எனக்கு இன்னைக்கு என்னமோ திடீர்னு உங்களுக்கு செஞ்சு காட்டணும்னு அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இதுல கார்லிக் எல்லாம் எதுவுமே போடல, இஞ்சி பூண்டு எதுவுமே போடல அந்த பொண்ணு. ஆனா மைல்டா ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ இது ஒரு நிமிஷம் வேகட்டும். வதங்க வதங்க அந்த வெங்காயத்தோட வாசனை, அப்புறம் வந்து அந்த மிளகுடைய வாசனை ரொம்ப அரோமா அவ்வளோ அருமையா இருக்குங்க. இப்போ இது வந்து ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வேக வச்சிருக்கேன். இப்போ நமக்கு இதுக்கு தண்ணி விடணும். தண்ணி வந்து நாம இதுக்கு உப்பு நாம இப்போ சேர்க்கணும். இதுல பாருங்க, இதுல வந்து நம்ம இந்த வேர்க்கடலை தண்ணி, வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதை தான் ஊற்றணும். இது வந்து நமக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அவங்க வந்து நல்லா அப்படியே தண்ணியாட்டம் ரசமாட்டம் செஞ்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட ரசம் பதத்துக்கு அவங்க செஞ்சிருந்தாங்க. இப்போ நம்ம இது உப்பு சேர்த்துக்கலாம் இதுக்கு. இது வந்து தோசைக்கு ஆப்பத்துக்கு கூட நல்லா இருக்கு. இதுல வந்து நம்ம இப்போ புளி தண்ணி கொஞ்சோண்டு விடலாம்.
இதில் அவங்க வெல்லம் கூட போடுவாங்களாம். நான் வெல்லம் போடலை, ஆனால் அவங்க வெல்லம் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. எங்கள் அம்மானா நிறையா வெல்லம் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லிச்சு. நம்ம விருப்பத்துக்கு நம்ம வேணும்னா போட்டுக்கலாம். நான் வெல்லம் போடலை, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு உப்பும் போட்டுடலாம். இப்போ இந்த குழம்பு திக்னஸ் பார்த்துட்டு நம்ம எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். அதுவும் இந்த வேர்க்கடலை தண்ணியை நம்ம விட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும் இந்த டேஸ்ட்டு. பாருங்க, இப்போ இது கொதி வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கொஞ்சோண்டு உப்பு பத்தலை, உப்பு போட்டுக்கிறேன். அதே போல் மிளகுத்தூளும் போடணும், காரம் கம்மியாக இருக்குது. இதை வந்து நம்ம செய்யும் போது டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த காரத்துக்கு தேவையான அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. அந்த புளிப்பு டேஸ்ட்டு எல்லாமே ஆப்டாக இருக்குங்க. ரொம்ப ஈஸியான கிரேவி, சட்டுன்னு நம்ம செஞ்சுக்கலாம். ஒரு 20 நிமிஷம் இருந்தாலே போதும். அந்த வேர்க்கடலை மட்டும் நம்ம வேக வச்சுட்டோம் அப்படின்னா மட மட மடன்னு இதை செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டியான ஒரு விஷயம், கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. இப்போ இந்த புளிக்கரைசலுக்கு பதில் நம்ம தக்காளி போடலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா தாராளமாக போடலாம். புளிக்கரைசலுக்கு பதில் நம்ம தக்காளியும் போட்டு அந்த வெங்காயம் வதக்கும் போது வதக்கலாம். ஆனால் என்ன அப்படின்னா இந்த பீர்க்கங்காய் வதங்கிறது கொஞ்சம் லேட் ஆகும். தக்காளி நம்ம ஃபர்ஸ்ட் போட்டுட்டோம் அப்படின்னா அது மாதிரி வதங்கிறதுக்கு லேட் ஆகும். இப்போ நம்ம அந்த விழுது அரைக்கிறோம் இல்லையா, அதுலேயே வந்து ஒரு தக்காளி போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அது மாதிரியும் செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஹெல்த்தியான டிஷ்ஷு சிம்பிளாக டேஸ்டியாக இருக்கும். இது கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. ஏன்னா நம்ம ஃப்ளாக்ஸ் சீட்ஸு, வேர்க்கடலை தண்ணி இதெல்லாம் நமக்கு எக்ஸ்ட்ராவாக சேர்ந்துருக்கு. அதே போல் இந்த பீர்க்கங்காய் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்க friends. Thank you. This is from Sujatha Manoharan.